வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். தில்லியில் பிரதமர் தலைமையில் நிதி ஆயோக்கின் 9வது நிர்வாக குழு கூட்டம். பல்வேறு மாநில முதலமைச்சர்கள், யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்பு. லாவோஸ் பிரதமருடன் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திப்பு. கடத்தப்பட்ட இந்தியர்களை லாவோஸ் அரசின் ஒத்துழைப்புடன் மீட்கும் நடவடிக்கைகளுக்கு பாராட்டு. பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் 12 கோடி 4 லட்சம் குடும்பங்களைச் சேர்ந்த 55 கோடி பேருக்கு இலவச மருத்துவ காப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு. ஜூலை 26ஆம் தேதி வரை 5 கோடிக்கும் அதிகமானோர் வருமான வரி தாக்கல் செய்துள்ளனர். வருமான வரித்துறை தகவல். 100 அடியை எட்டியது மேட்டூர் அணையின் நீர்மட்டம். 9 மாவட்டங்களில் வெள்ள பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மத்திய ஜல்சக்தி துறை அறிவுறுத்தல். 33வது பாரிஸ் ஒலிம்பிக் திருவிழா இன்று படகு போட்டி, துப்பாக்கிச் சுடுதல், டென்னிஸ், பேட்மிண்டன் உள்ளிட்டவற்றில் இந்திய வீரர் வீராங்கனைகள் களமிறங்குகின்றனர். இந்தியா இலங்கை இடையேயான முதல் 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி பல்லேகலை மைதானத்தில் இன்றிரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. விரிவான செய்திகள். மத்திய அரசின் 2024ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் சாராம்சங்களை பிரதமர் narendramodi நமோ செயலியில் பகிர்ந்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது எக்ஸ் தள பதிவில் புதிய வேலைவாய்ப்புகள் மற்றும் இளைஞர்களின் திறன் மேம்பாட்டிற்கான புதிய முன்னெடுப்புகள் சார்ந்த பல்வேறு திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார்.
புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தொழில்துறையை பலப்படுத்துவதுடன் ஊக்கத்தொகையுடன் கூடிய வேலைவாய்ப்பு திட்டங்களை உருவாக்குவதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு போன்றவற்றிற்கு 1.48 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த துறைகளை மேம்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். லாவோஸ் சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அந்நாட்டு பிரதமரை சந்தித்து பேசினார். மரியாதை நிமித்தமாக நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு குறித்து ஆலோசித்தனர். இந்த சந்திப்பு குறித்து ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இந்தியர்கள் சைபர் குற்ற மையங்கள் வாயிலாக கடத்தப்படும் விவகாரம் குறித்து லாவோஸ் பிரதமருடன் ஆலோசித்ததாக கூறியுள்ளார். லாவோஸ் அரசின் ஒத்துழைப்புடன் ஆட்கடத்தலில் சிக்கிக்கொண்ட இந்தியர்களை மீட்க மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு பாராட்டு தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக லாவோஸ் நகரில் நடைபெற்ற ஆசியான் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் பங்கேற்று பேசிய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், ஆசியான் நாடுகளிடையே அரசியல், பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதே முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டிய விஷயம் என்று தெரிவித்தார். இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக தென்கொரியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா, மலேசியா மற்றும் வியட்நாம் நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களை ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது அந்த நாடுகளுடனான இந்தியாவின் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. பிரதமர் narendramodi நாட்டு மக்களுடன் கலந்துரையாடும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 112வது அத்தியாயம் நாளை ஒலிபரப்பாக உள்ளது. நாட்டு மக்களுடன் பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக 112வது அத்தியாயம் நாளை காலை 11 மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகிறது. இது மூன்றாவது முறையாக narendramodi பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு ஒலிபரப்பாகும் இரண்டாவது அத்தியாயமாகும். இந்த நிகழ்ச்சி அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன் வானொலியின் அனைத்து யூடியூப் அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாக உள்ளது. ஆகாஷ்வாணியில் இந்தி ஒலிபரப்பை தொடர்ந்து உடனடியாக அனைத்து பிராந்திய மொழிகளிலும் கேட்கலாம். பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் 12 கோடியே 34 லட்சம் குடும்பங்களைச் சேர்ந்த 55 கோடி பேருக்கு இலவச மருத்துவ காப்பீடு வழங்க மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதிலில் இவ்வாறு கூறியுள்ளார். 70 வயதை கடந்த அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீட்டை நீட்டிப்பது தொடர்பாக பரிசீலிக்க வல்லுநர் குழு எதுவும் அமைக்கப்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார்.
ஆயுஷ்மான் திட்டத்தில் பயனாளிகளுக்கு தரமான சேவை வழங்கும் காப்பீடு கோரிக்கைகளை துரிதமாக பரிசீலிக்கும் வகையிலும் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். உணவு கலப்படம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் சிராக் பஸ்வான் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இந்த விவகாரத்தை எழுப்பிய நியமன உறுப்பினர் சுதாமூர்த்தி, ஆரோக்கியத்திற்கு முக்கிய பங்காற்றும் உணவு மற்றும் உணவுப் பொருட்களில் கலப்படம் என்பது மாபெரும் பிரச்சனையாக உருவெடுத்திருப்பதாக கூறினார். உணவு கலப்படத்தால் ஏற்படும் நோய்கள் குறித்த விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
Three things which are mostly used in the hotel industry. Number one, synthetic color. Number two, synthetic vinegar. Number three, tasting powder. Please do something regarding food tasting and also the index in the hotels, giving the rating of the hotels in that case.
இதற்கு பதிலளித்து பேசிய மத்திய அமைச்சர் சிராக் பஸ்வான், உணவு கலப்படத்தை தடுக்க அரசு தீவிர நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக கூறினார். இது தொடர்பாக இந்திய உணவு பாதுகாப்பு ஆணையம் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளதாகவும் கலப்படத்தை தடுக்க உரிய நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
Honorable Minister.
I mean, it's a very important and it's a very, very serious question. Having said it, sir, my ministry is also making sure, but this mainly comes under, sir, FSAI. So they are the one who are taking care of this. Even in the recent budget also, sir, Honorable Finance Minister has announced 100 more such testing labs also, sir, where we are trying to make sure that the quality control is under check and under all the required parameters.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நினைத்தாயோ?
ஒரே முகூர்த்தம். ஒருத்தன் ஜெயிலுக்கு போறான், ஒருத்தன் விடுதலை ஆறான்.
வர்றதுக்கே கொஞ்சம் தாமதம் ஆயிடுது. அங்க சாமி புறப்பாடு.
இங்கேயும் தான்.
வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம்.
தீ வளர்த்திடுவோம்.
மகாகவி பாரதி ஞாயிறு தோறும் இரவு 9:30க்கு உங்கள் டிடி தமிழில்.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழகத்தில் 200க்கும் மேற்பட்ட அரசு பள்ளியின் சுவற்றை வண்ணமயமாக்கி மாணவர்கள் சேர்க்கையை அதிகரித்துள்ள திருப்பூர் அரசு பள்ளி ஆசிரியர்களின் பட்டாம்பூச்சி குழுவிற்கு குவியும் பாராட்டுகள் குறித்த செய்தி தொகுப்பு.
கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு போன்ற அரசு பள்ளி ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து பட்டாம்பூச்சி என்ற குழு வந்து உருவாக்கினோம். அதுக்கு நான் ஒருங்கிணைப்பாளராக தலைமை ஏற்று நாங்கள் எங்களுக்கு கிடைக்கிற விடுமுறை நாளில் மலைப்பகுதியில், ஊராட்சி பகுதி இப்படி சென்று நாங்கள் எங்களுக்கு கிடைக்கிற விடுமுறை நாள் நாங்கள் ஓவியம் வரைஞ்சி வரோம். இதுக்காக நாங்கள் எந்த தொகையும் வாங்குறது இல்லை. போக்குவரத்து செலவு எல்லாமே நாங்களே ஏற்று நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம். எங்கள் பட்டாம்பூச்சி குழுவானது தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் ஒரு 10க்கும் மேற்பட்ட மாவட்டத்துக்கு நாங்கள் சென்று ஓவியம் வரைஞ்சிருக்கிறோம். ஒரு 200 பள்ளியிலேருந்து 220 பள்ளிகளுக்கு மேல் இருக்கும். அந்த பள்ளிகளுக்கு ஓவியம் வந்து என்ன அப்படின்னா, கட்டடத்துக்கு வெளியில் வந்து குழந்தைங்களுக்கு பிடித்தமான சோட்டா பீம், கார்ட்டூன் போன்ற பொம்மைகளை வரைகிறோம். வகுப்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு தேவையான அந்தந்த வகுப்புக்கு தேவையான கற்றல் சார்ந்த ஓவியங்களை நாங்கள் வரைஞ்சி கொடுத்துட்றோம். எண்ணங்கள், எழுத்துக்கள். இது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் கணிசமாக மாணவர்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாக வந்திருக்கு அப்படிங்கிற நான் இதுக்கு முன்னாடி ஓவியம் வரைந்த பள்ளியிலேருந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணியே சொல்லியிருக்காங்க. அது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது.
ஏறத்தாழ 200 பள்ளிகளுக்கு மேலே நாங்கள் இந்த பணியை செஞ்சுட்டு வர்றோம். இன்னும் நிறையா பள்ளிகளுக்கு வேண்டுதல் வச்சிருக்காங்க. அந்த பள்ளிகள் அனைத்துமே செய்ய வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய பேர் அவாவா இருக்கிறது.
திருப்பூரிலிருந்து DD Tamil மற்றும் ஆகாசவாணி செய்திகளுக்காக சபரீஷ்.
விளையாட்டு வீரர்கள் ஆவலுடன் காத்திருந்த 33வது பாரிஸ் ஒலிம்பிக் திருவிழா கண்கவர் நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. 33வது ஒலிம்பிக் திருவிழா பிரான்ஸ் நாட்டின் தலைநகரான பாரிஸில் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளுடன் திருவிழாவான ஒலிம்பிக்கில் 206 நாடுகளைச் சேர்ந்த 10,714 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். ஒலிம்பிக் வரலாற்றில் முதல் முறையாக வித்தியாசமான முறையில் விளையாட்டு இதனைத் தொடர்ந்து வான வேடிக்கைகளுடன் கூடிய கண்கவர் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் உட்பட உலக நாட்டு தலைவர்கள் பலரும் இதில் பங்கேற்றனர். narendramodi அவர்களுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஒவ்வொரு தடகள வீரரும் இந்தியாவின் பெருமை என்றும், இந்திய வீரர்கள் அனைவரும் தமது சிறப்பான திறமையை வெளிப்படுத்தி நாட்டுக்கு பெருமை சேர்ப்பார்கள் என்றும் பதிவிட்டுள்ளார். ஒலிம்பிக்கில் போட்டிகள் இன்று முறைப்படி தொடங்குகின்றன. இதில் படகு போட்டி, துப்பாக்கிச் சுடுதல், டென்னிஸ், பேட்மிண்டன் உள்ளிட்டவற்றில் இந்திய வீரர் வீராங்கனைகள் களமிறங்குகின்றனர். இந்தியாவின் பால்ராஜ் பன்வார் ஒற்றையர் பிரிவு படகு போட்டியில் பங்கேற்கிறார். இந்த போட்டி நண்பகல் 12:30 மணிக்கு தொடங்குகிறது. துப்பாக்கிச் சுடுதல் தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இளவேனில் களமிறங்குகிறார். கலப்பு பிரிவு 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவு துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் ரமிதா ஜிந்தால், அர்ஜுன் பபுதா இணை விளையாடுகிறது. 3:30 மணிக்கு தொடங்கும் ஆடவர் இரட்டையர் பிரிவு டென்னிஸ் தொடக்க ஆட்டத்தில் ரோஹன் போபண்ணா, ஸ்ரீராம் பாலாஜி இணை களமிறங்குகிறது. இதேபோன்று இரவு 7 மணிக்கு நடைபெறும் ஆடவர் ஒற்றையர் பிரிவு பேட்மிண்டன் போட்டியில் லக்ஷ்யா சென் பங்கேற்கிறார். 8 மணிக்கு நடைபெறும் ஆடவர் இரட்டையர் பிரிவு தொடக்க ஆட்டத்தில் சாத்விக் சாய்ராஜ் ராங்கி ரெட்டி, சிராக் ஷெட்டி இணை விளையாடுகிறது. நிதி ஆயோக் கூட்டம் டெல்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 எனும் தொலைநோக்கு பார்வையை முன்னெடுத்து செல்லும் நிதி ஆயோக்கின் 9வது நிர்வாக குழு கூட்டமாகும். வளர்ச்சி திட்டங்கள் குறித்து மாநில அரசுகளின் பிரதிநிதிகளுடன் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. 2047ஆம் ஆண்டில் 30 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை அடையும் இலக்கு மற்றும் உலகின் 3வது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் லட்சியத்தை அடைவதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், கோவா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களின் முதலமைச்சர்களும் யூனியன் பிரதேசங்களின் துணைநிலை ஆளுநர்களும் நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்களும் பங்கேற்றுள்ளனர். இனி வருவது உலக செய்திகள்.
அமெரிக்க அதிபர் வேட்பாளராக துணை அதிபர் கமலா ஹாரிஸ் போட்டியிடுவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து விலகுவதாக அதிபர் ஜோ பைடன் அறிவித்திருந்தார். இதையடுத்து துணை அதிபர் கமலா ஹாரிஸ் அதிபர் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என பல்வேறு தரப்பிலிருந்தும் கோரிக்கைகள் எழுந்தன. இதே கோரிக்கையையும் முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா மற்றும் அவரது மனைவி மிச்செல் ஒபாமா வலியுறுத்தியிருந்தனர். கமலா ஹாரிஸ் வெற்றி பெற தாங்கள் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாக இருவரும் அறிவித்திருந்தனர். இந்நிலையில் கமலா ஹாரிஸ் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதாக நேற்று அறிவித்துள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பதிவில் நவம்பரில் வரவுள்ள தேர்தலில் மக்கள் அவரை வெற்றி பெற வைப்பார்கள் என்றும் ஒவ்வொரு வாக்குகளையும் பெற கடுமையாக உழைப்பதாகவும் கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். பிரான்சில் ஒலிம்பிக் போட்டி தொடங்குவதற்கு முன்பாக ரயில் நிலையங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டதால் அங்கு சில மணி நேரம் சேவைகள் பாதிக்கப்பட்டன. இது தொடர்பாக பிரான்ஸ் ரயில்வே நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்தியில் ரயில்களின் இயக்கத்தை தடை செய்யும் விதமாக அதிவேக ரயில் போக்குவரத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அதிக எண்ணிக்கையிலான ரயில்கள் மாற்று வழியில் அனுப்பப்பட்டதாகவும் ரத்து செய்யப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு யாரும் பொறுப்பேற்கவில்லை. பாரிஸில் ஒலிம்பிக் போட்டியை நடத்தக்கூடாது என்று கூறி ஒரு தரப்பினர் அந்நாட்டில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ரயில்கள், பேருந்துகள் உள்ளிட்டவற்றின் மீது தாக்குதல் நடத்தியதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் பாரிஸ் நகருக்கு செல்ல முடியாமல் தவித்தனர். பின்னர் ஒரு வழியாக போலீசார் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்ததும் ஏராளமான மக்கள் ஒலிம்பிக் போட்டியின் தொடக்க விழா அணிவகுப்பு நடைபெறும் செயின் நதிக்கரையில் குவிந்தனர். அசம்பாவிதங்களை தடுக்க பாரிஸ் நகர் முழுவதும் பாதுகாப்பு பணியில் 45,000 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கேமி புயலால் சீனாவின் 12 நகரங்களில் 40 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவாகியுள்ளது. தைவானில் உருவான கேமி புயலால் அங்கு 2 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த புயல் சீனா உள்ளிட்ட அண்டை நாடுகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி சீனாவின் ஃபியூஜியான் மாகாணத்தில் 118 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் கரையை கடந்தது. சீனாவின் 12 நகரங்களில் 40 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவானதால் பல நகரங்கள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. இதனால் சுமார் 6 லட்சம் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்களை மீட்பு படையினர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றி வருகின்றனர். இதற்காக அங்கு தற்காலிக நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள சிகோ நகர் பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீயில் பல்வேறு கட்டடங்கள் சேதமடைந்துள்ளன.
சிகோ நகரின் அருகில் பூங்கா ஒன்றில் ஏற்பட்ட தீ மளமளவென பரவியது. இது 1400 ஏக்கர் பரப்பளவில் பரவியுள்ளது. இந்த ஆண்டில் கலிபோர்னியாவில் ஏற்பட்ட மிகப்பெரிய தீ விபத்தாக இது பார்க்கப்படுகிறது. ஏராளமான தீயணைப்பு வீரர்கள் கட்டடங்களில் ஏற்பட்டுள்ள தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். பூங்காவில் தீயை ஏற்படுத்தியது தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிக்கோ மற்றும் ஃபுட்டி கவுண்டி நகரங்களில் இருந்து 4000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இந்த தீ விபத்தினால் அப்புறப்படுத்தப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இனி எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
நீதி விரைவாக கிடைக்க வேண்டும் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறினார். விருதுநகர் மாவட்டத்தில் நீதிமன்றங்களின் புதிய கட்டிட திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அவர் பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் வந்துவிடக் கூடாது என்று தெரிவித்தார். நீதி காக்கப்பட்டால்தான் நாட்டில் அமைதி நிலவும் என்றும் நீதித்துறையே அமைதியை நிலைநாட்டும் எனவும் அமைச்சர் ரகுபதி குறிப்பிட்டார். நாமக்கல் மாவட்டம் தாத்தையங்கார்பட்டியைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர் சின்னண்ணன் குடும்பத்தாருக்கு மாநில வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் நிவாரண நிதி வழங்கினார். கர்நாடக மாநிலம் உத்தரகன்னடா மாவட்டம் சிரூர் அருகே ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கி டேங்கர் லாரி மற்றும் அதன் ஓட்டுநர்கள் உள்ளிட்ட 3 பேர் அடித்துச் செல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தில் நாமக்கல் மாவட்டம் தாத்தையங்கார்பட்டியைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர் சின்னண்ணன் உயிரிழந்த நிலையில் அவரது குடும்பத்திற்கு 3 லட்சம் ரூபாய் தமிழ்நாடு அரசு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதி அறிவித்தது. இந்த நிதிக்கான காசோலையை மாநில வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் ஓட்டுநர் சின்னண்ணன் குடும்பத்தினர் நேரில் சந்தித்து வழங்கினார். மயிலாடுதுறையில் புதிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் உட்பட பலர் பங்கேற்று பணிகளை துவக்கி வைத்தனர். 15 கோடியே 40 லட்சம் மதிப்பீட்டில் புதிய மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம் கட்டுவதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா ஆகியோர் பங்கேற்று அடிக்கல் நாட்டும் பணிகளை துவக்கி வைத்தனர். காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் ஆடி மாத இரண்டாவது வெள்ளிக்கிழமையொட்டி தங்கத்தேர் உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தங்கத்தேர் உற்சவத்தை ஒட்டி காஞ்சி காமாட்சியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து லட்சுமி, சரஸ்வதி தேவிகளுடன் சிறப்பு அலங்காரத்தில் தங்கத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அவர் காட்சியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கத்தேரினை வடம் பிடித்து இழுத்தனர்.
2024-25 வரி விதிப்பு ஆண்டுக்கான வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதற்கான காலக்கெடு இம்மாதம் 31ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. இந்நிலையில் ஜூலை 26ஆம் தேதியான நேற்று வரை 5 கோடிக்கும் அதிகமானோர் தங்கள் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்துள்ளனர். இதுகுறித்து வருமான வரித்துறையின் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள பதிவில், கடைசி நேர கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் வருமான வரி தாக்கல் செய்வோர் விரைவாக தாக்கல் செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டது. 2024-25 வரி விதிப்பு ஆண்டுக்கான வருமான வரி கணக்கு தாக்கல் பொறுத்தவரை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் நேற்று வரை 5 கோடிக்கும் அதிகமானோர் தங்கள் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 100 அடியை தாண்டியுள்ளது. இதைத் தொடர்ந்து நீர்வளத்துறை அதிகாரிகள் காவிரி அணைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். காவிரி டெல்டா பாசனத்தின் ஜீவநாடியாக திகழும் மேட்டூர் அணை 1934ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. அணையின் 90 ஆண்டுகால வரலாற்றில் 71வது முறையாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 100 அடியை எட்டி சாதனை படைத்துள்ளது. இன்று காலை 9:15 மணிக்கு 100 அடியை எட்டியதை தொடர்ந்து மேட்டூர் அணையின் வலது கரையில் உள்ள 16 கண் மதகை தண்ணீர் எட்டியது. இதனை அடுத்து மேட்டூர் அணை நீர்வளத்துறை அதிகாரிகள் காவிரி அணைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
மழை தென்மேற்கு பருவமழையானது அதிக அளவில் பெய்யும் காரணத்தினால உபரி நீரானது.
அணைக்கு நீர்வரத்து 93,828 கன அடியாக உள்ளது. இதே அளவு நீர்வரத்து நீடித்தால் மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை ஒரு வாரத்தில் எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 16ஆம் தேதி 43 அடியாக இருந்த மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 11 நாட்களில் 57 அடி உயர்ந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேட்டூர் அணை நிரம்பும் நிலையில் உள்ளதால் சேலம், ஈரோடு, நாமக்கல் உள்ளிட்ட 9 மாவட்டங்களில் வெள்ள பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறு மத்திய ஜல்சக்தித்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதேபோன்று கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள 100 அடி கொள்ளளவு கொண்ட பில்லூர் அணையின் நீர்மட்டம் தற்போது 97 அடியை எட்டியுள்ளது. இதனால் கரையோர மக்களுக்கு இரண்டாவது நாளாக மாவட்ட நிர்வாகம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனிடையே முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் உள்ள கிருஷ்ணகிரி அணையிலிருந்து அதிக அளவு தண்ணீர் வெளியேறுவதால் அம்மாவட்ட ஊராட்சிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்துக் கொண்டிருக்கும் நிலையில் தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணையில் பராமரிப்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. கர்நாடக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் மேட்டூர் அணைக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்துக் கொண்டிருக்கும் நிலையில் ஆடிப்பெருக்கு விழாவிற்காக நாளை முதல் வினாடிக்கு 5000 கன அடி தண்ணீர் மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனிடையே தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணையில் காவிரி, கொள்ளிடம், வெண்ணாறு, கல்லணை கால்வாய் ஆகிய ஆறுகளின் மதகுகளில் பராமரிப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள்.
இந்தியா இலங்கை இடையேயான முதல் 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி பல்லேகலை மைதானத்தில் இன்றிரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. இலங்கை சென்றுள்ள இந்திய அணி அந்நாட்டு அணிக்கு எதிராக 3 போட்டிகளை கொண்ட 20 ஓவர் கிரிக்கெட் தொடரில் விளையாடுகிறது. இந்த தொடரின் முதல் போட்டி பல்லேகலை மைதானத்தில் இன்றிரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. இனி வருவது வானிலை. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு வங்கத்தை ஒட்டிய வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுகிறது என்றும் மேற்கு வடமேற்கு திசையில் இது நகரும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடா, அதை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.
From the 29th of July to the 3rd of August 2024, The Supreme Court is organizing a special Lok Adalat. This is part of a series of activities which the Supreme Court is observing to commemorate the 75th year since the establishment of the Supreme Court. Most significantly, we are all as judges, as people dedicated to the institution of justice, concerned about the large backlog of cases. The Lok Adalat represents a very informal, technology-based solution to resolve cases involving our citizens to their satisfaction in a purely voluntary, consensual mode. Therefore, on behalf of all my colleagues and the staff of the Supreme Court,